யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக பயன்படுத்தினீங்கன்னா இது வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசியிருக்கணும், பழகி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இது வேலை செய்யும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேல ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். தொடர்ந்து இந்த மெத்தடை இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யக்கூடாது. எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நைட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. கீழே ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. உங்களுடைய இடது உள்ளங்கையில் உங்களுடைய பர்சனுடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. நல்ல க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஏலக்காவை எடுத்துக்கோங்க. அந்த இடது கையில் வைக்கணும். வச்சுட்டு கையை நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. காயம் அந்த வெங்காயத்துடைய தோலை மட்டும் நீங்கள் தனியாக உரிச்செடுங்க. இந்த தோலில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஏலக்காவை உள்ளாடி நீங்கள் வச்சுக்கோங்க. உள்ளாடி வச்சிருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து வெளியே தெரியக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த வெங்காய தோலை வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா சிவப்பு கலர் நூலுனால நீங்கள் நல்லா கட்டிடுங்க. கட்டிட்டு இதை வந்து திரும்பவும் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு நீங்கள் அந்த நபருடைய பேரை சொல்லிட்டு வஷி வஷி இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணும்.